எல்லாரும் துதிப்போமா? எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி ஆண்டவரை ஆராதிப்போம். அவருடைய நாமம் பெருக வேண்டும். அவர் வல்லமை உள்ளவர், அவர் அற்புதமானவர், அவர் அதிசயமானவர். ஆமென், ஹல்லேலூயா. ஆராதனைக்குரியவர். ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், உங்க நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் எத்தனை நல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் பெரியவர், நீர் பெரியவர், நீர் மகத்துவமானவர், நீர் அற்புதமானவர், நீர் அதிசயமானவர், நீர் ஆலோசனை கர்த்தரப்பா. நீர் எங்களை காண்கிறவர், எங்களை நேசிக்கிறவர், எங்களிடத்தில் அன்பு கூறுகிறவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை அற்புதமா ஆண்டவர் வழி நடத்தி வந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதிசயமா ஆண்டவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிரகிக்க முடியாத ஆமென் அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, தகப்பனே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீ வலியை தந்தீ உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தே வலியை தந்தே உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தே உமக்கு நன்றி ஐயா. எத்தனை பேர் சொல்றீங்க?
பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தே பாட வைத்தே உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தே பாட வைத்தே உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்க செய்தே உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்க செய்தே உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும். ஆமென். Praise the Lord. நீர் எவ்வளவு நல்லவராயிருக்கிறீரப்பா. வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. பாவமில்லா தூய வாழ்வு வாழ செய்பவரே. பாவமில்லா தூய வாழ்வு வாழ செய்பவரே. பூவாய் வளர்த்து பூத்து குலுங்கி மலர செய்பவரே. பூவாய் வளர்த்து பூத்து குலுங்கி மலர செய்பவரே. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு பாவமில்லா தூய வாழ்வு வாழ செய்பவரே. சேர்ந்து பாடுவோமா? பாவமில்லா தூய வாழ்வு வாழ செய்பவரே. பூவாய் வளர்த்து பூத்து குலுங்கி மலர செய்பவரே. பூவாய் வளர்த்து பூத்து குலுங்கி மலர செய்பவரே. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா. இந்த கால வேளையில நம்ம எல்லாரும் அர்ப்பணித்து, உள்ளத்தினால திறந்து அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து, நீர் எங்கள் மத்தியில ஆண்டவரே, எங்கள் மத்தியில நீர் உலாவும்படியாக, எங்களுடைய உள்ளத்துல நீர் இறங்கி வரும்படியாக. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தே பாட வைத்தே உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தே பாட வைத்தே உமக்கு நன்றி ஐயா.
ஓடி உழைக்க செய்தீர், உமக்கு நன்றி. இயேசுவே. ஓடி ஓடி உழைக்க செய்தீர், உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் ஆண்டவரே, உங்க நாமம் உயரட்டும் ஆண்டவரே. என்னை நடத்தும். ஆராதிக்கிற பிள்ளைகள் முழங்கால் படிட்டு ஒப்பு கொடுத்து உம்மை ஆண்டவரை உயர்த்தி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் மீது ஒரு விசேஷித்தமான ஒரு அபிஷேகத்தினால, ஒரு வல்லமை ஆவினால நிரப்பும்படியாக நாங்கள் மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு. ஆமென், ஹல்லேலூயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா, உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும்.